Senthamilan TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் தாண்டவமூர்த்தி. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பேக் சைட்ல ஒரு பெண்ணை 3 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சதை நம்ம எல்லாரும் செய்தி தமிழகம் முழுக்க நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். பேரதிர்ச்சி ஆயிருக்கு. அதே சமயத்துல அதே அந்த செய்தி பரபரப்பா போயிட்டு இருக்கிற அதே டைம்லயே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இல்லீகலா நடந்துட்டு இருந்த ஒரு டாஸ்மாக் பாரை வந்து ஒரு 4-5 உடைக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். யார் அவங்க அதை பண்ணாங்க, அவங்களுக்கு எப்படி அந்த தகவல் கிடைச்சது, எதனால வந்து அதை அந்த மாதிரி அந்த பாரை வந்து அடிச்சு உடைச்சாங்க அப்படிங்கறத தான் நாம இப்ப கேட்க போறோம். வணக்கம் நேருஜி, உங்களை பத்தின ஒரு அறிமுகம் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் நேருஜிங்க. நான் வந்து 2016லேருந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறேன். வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் சிங்காநல்லூர் தொகுதி சார்பாக நான் தான் நாம் தமிழர் கட்சியில் போட்டியிட போகிறேன்.
சோ இப்போ உங்களுடைய தொகுதியில தான் வந்து அந்த சம்பவம் நடந்திருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, என்னோட தொகுதியில் தான்.
இந்த செய்தி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 11 மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்குங்க. எனக்கு அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு யூஸ்வலாக ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் ஃபோனில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் பார்க்கும்போது தான் எனக்கு இந்த தகவல் தெரிஞ்சுது. கோவை விமான நிலையம்னாலே அது சிங்காநல்லூர் தொகுதிக்குள்ளே தான் வருது. இப்போ நம்ம தொகுதியில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கேன்னு சொல்லி நேரில் போய் முதல் கட்சிக்காரங்க தான் முதல் போய் நான் பார்க்க சொல்லியிருந்தேன். அவங்களும் நேரில் போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு அந்த இன்சிடென்ட் நடந்த பிளேசஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத சொன்னாங்க. அப்புறம் திரும்ப நானும் அங்கே போய் விசிட் பண்ணேன். அப்படி அங்கே விசிட் பண்ண போகும்போது தான் அங்கே இல்லீகலாக இந்த மாதிரி மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரிய வந்தது. அந்த இடம் வந்து ஏற்கனவே அரசால் அது டாஸ்மார்க்காக நிறுவப்பட்டு அங்கே வந்து மதுபானங்கள் விற்கப்பட்டுட்டு இருந்தது. ஆனால் அந்த டாஸ்மார்க் கடையை இந்த மாதிரி சிக்கல்கள் அடிக்கடி அங்கே அரங்கேறுதுன்னு சொல்லி 2 டாஸ்மார்க் கடையை அந்த இடத்துல வந்து அரசு 2 வருஷத்துக்கு முன்னாடியே மூடப்பட்டுருச்சு.
ஒரு நிமிஷம். அதாவது அந்த ஏரியா கிரைம் நடக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறாங்க.
ஆமாங்க,
அதனாலதான் அந்த மதுபான கடையை அங்க அரசே வந்து அதை பூட்டியிருக்கு.
அரசே வந்து அங்கே மூடி இருக்கு.
ஆனா கடையை மூணு நாளும் திருப்ப அங்க வந்து பார்லாம் வந்து
பார் இல்லீகலா அந்த பார் செட்டப்குள்ள இல்லீகலா வித்துட்டு இருந்தாங்க. 2020ன்னு நினைக்கிறேங்க, தேனியை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட வந்து வழிப்பறியில ஈடுபட்டவங்க வந்து பணம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவர்கிட்ட பணம் இல்லை. அவர் இல்லைன்னு சொன்ன காரணத்துக்காக கழுத்து அறுத்து அதே இடத்துல கொலை பண்ணியிருக்காங்க.
அப்ப அந்த ஏற்கனவே நடந்து
ஏற்கனவே அது கிரைம் இன்சிடென்ட் நடந்த பிளேஸ் தான் அது. அது புது பிளேஸ் எல்லாம் இல்லைங்க.
அப்ப அந்த இடத்துல நடக்குதுன்னா காவல்துறையில வந்து ரோந்து பணியில ஈடுபடுவாங்க இல்லையா? அந்த பகுதியை ஒரு மார்க் பண்ணி
கண்டிப்பா ஈடுபடணும். இது காவல்துறையோட ஒரு அலட்சிய போக்குதாங்க.
இல்ல, இப்ப நம்ம செய்தியாளர் சந்திப்புல வந்து காவல்துறை பேட்டி கொடுத்ததுல பார்க்கும்போது அந்த இடத்துக்கு போகல, அந்த போக சொல்லியிருக்கிறோம், பக்கத்துல போயிட்டு திருப்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அவங்க அந்த குற்ற செயலில் ஈடுபட்ட மூவருமே அந்த ஏரியாவுல மது குடிக்கல, இருங்கூருங்கிற பகுதியிலேயே வந்து மது அருந்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, இருகூருங்கிற பகுதியில முதல்ல இருக்க மது அருந்தி இருக்கலாம், அடுத்த ரவுண்டுக்கு இங்க தேடி வந்திருந்திருக்கலாம். ஏன்னா அந்த காட்டு பகுதியில அவங்களுக்கு என்ன வேலை? ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு அது ஃபுல்லா புதரு, முள்ளு காடு, போறதுக்கு தடம் கூட சரியா இருக்காது. அந்த மாதிரி பகுதியில ஏற்கனவே மது அருந்தினவங்களுக்கு திரும்ப போகணுங்கிறதுக்கு என்ன அவசியம்? அந்த இடத்துல இல்லீகலா விற்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அங்க மது குடிச்சு முடிச்சாச்சு. 11 மணிக்கு கடை க்ளோஸ் பண்ணிருப்பாங்க, 10 மணிக்கு. இனி அடுத்தது மது வாங்கணும்னா எங்க போகணும்னு தேடி இங்க வந்திருப்பாங்க.
ஸோ காவல்துறை வந்து அங்க மது குடிச்சதுனால இந்த பிரச்சனை நடந்திருக்குது அப்படிங்கறத வெளியே வரக்கூடாதுங்கிறதுனால அவங்க மாத்தி சொல்றாங்க, இருங்கூர்லயே குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி கூட இருக்கலாங்க. ஆமா, அப்படி கூட இருக்கலாம்.
அப்போ காவல்துறை வந்து ஒரு ஒரு இல்லீகலா ஒரு மதுபான கடை அங்க அந்த இடத்துல நடத்திட்டு இருக்குது, பாரே ஒரு சைட் டிஷ் இதெல்லாம் வந்து உணவு எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு உளவுத்துறைக்கு அது எப்படி தெரியாம இருக்கும்?
இருந்ததுங்க.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பா அவங்களுக்கு தெரியாம நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்க ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க, ஊறுகாய்லாம் இருந்தது. ஸோ கண்டிப்பா அங்க வாங்கி அங்கேயே அருந்தி மது அருந்தி செல்ற மாதிரியான செட்டப் தான் அங்க இருந்தது. அப்போ அந்த இடத்துல காவலர்கள் ரோந்துக்கு வராங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும்.
அப்ப நீங்க காலையில நீங்க அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போறீங்க, அவங்க செய்தியாளர் அந்த காவல்துறைக்கெல்லாம் நீங்க அனுமதி, அதாவது அவங்க கிட்ட தகவல் சொல்லி.
ஆமா, எங்களுக்கு வந்து இந்த இன்சிடென்ட் இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே நாங்க அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க ஆள் ஒருத்தரை வந்து நாங்க போய் மது வாங்கிட்டு வாங்க, இந்த மாதிரி கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறோம். அவர் போறாரு, அந்த இடத்துல மது வாங்குறாரு, திரும்ப அந்த பாட்டிலோட வந்து எங்ககிட்ட காட்டினதுக்கு அப்புறம் தான் நாங்க அதை நம்புறோம், ஓகே இங்க வந்து இல்லீகலா நடக்குதுன்னு. உடனே நாங்க ப்ரெஸ்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். எங்க அந்த பீளமேடு பகுதி காவல் நிலையம் தான் வரும். இன்ஸ்பெக்டர் எனக்கு பரிச்சயமானவர் தான். அடிக்கடி நாங்கள் ஏதோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக போயிட்டு வரும்போது எனக்கு ஒரு பரிச்சயமானவர் தான். அவருக்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு இல்லீகலாக ஒரு பார் ஒன்று இங்கே நடக்குது, லைசன்ஸ் இல்லாத பார் நடக்குது வாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் இமிடியேட்டாக ஆட்களை அனுப்பிச்சு விட்டாங்க. நாங்களும் அங்கே போயிட்டோம். பட் இந்த நியூஸ் தெரிஞ்சு அந்த மது விற்கிறவங்க எங்காவது தப்பிச்சு போயிடக்கூடாதுன்னு நாங்கள் முதல்ல அந்த ஏரியாவை ரவுண்ட் அப் பண்ணிட்டோம்.
ஓகே.
அதே மாதிரி அவர் தப்பிச்சு ஓடினாரு. அதை நாங்க இது படம் மாதிரி தான் இருக்கும், நாங்க சேஸ் பண்ணி ஒரு கிலோமீட்டர் பக்கம், ஆமாங்க, ஒரு கிலோமீட்டர் பக்கம் ஓடி போய் அவரை பிடிக்க வேண்டிய சூழல் இருந்தது.
பார்த்தோம், வீடியோல பார்த்தோம்.
பிடிச்சிட்டு வந்து தான் நாங்க அந்த கடையை ஓபன் பண்ணி உள்ள இருக்கிற மதுவெல்லாம் வெளியில எடுத்தோங்க.
உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் பார்த்ததுன்னா காவல்துறையினுடைய அலட்சிய போக்குல தான் இந்த சம்பவமே நடந்திருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். காரணம் என்னன்னா, ஒண்ணு மதுபான கடை அந்த இடத்துல நடக்காம இருந்திருந்ததுன்னா இந்த சம்பந்தப்பட்ட 3 பேர் அந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க அந்த நைட்டுக்கு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா அந்த நைட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க,
ஏன்னா மது இருக்குது அப்படிங்கறதுனாலதான் வந்திருக்கிறாங்க. அந்த வந்த போது இவங்களை பார்த்திருக்காங்க, அந்த குற்ற செயலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படி எடுத்துக்கலாம்.
அந்த குற்ற செயல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படியே எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த இடம் காட்டுப்பகுதி, யாராவது இந்த வழியா போறவங்க கிட்ட வழிப்பறி பண்றதுக்காக கூட அவங்க அங்க வந்திருந்திருக்கலாம்.
இப்ப நீங்க எப்படி பார்த்தீங்கன்னா காவல்துறையினுடைய ஃபெயிலியர் தான் அந்த இடத்துல.
ஆமா ஆமா ஆமா, அந்த இடத்துல வந்து கரெக்டான ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒரு ஸ்ட்ரீட் லைட் இல்ல, ஒரு ரோடு வசதி இல்ல, அந்த இடத்துல அப்படிதான். 2 வருஷம் ஆன கடையில இப்போ வரைக்கும் எப்படி சைட் டிஷ்ஷோட விற்கிறாங்கிறது எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு.
இல்ல, அது உளவுத்துறைக்கு தெரியும், கண்டு காணாம அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை விட்டுருக்காங்கன்னு எடுத்துக்கலாம்.
தெரியும், இருந்திருக்கலாம். ஆமாங்க, ஆமா ஆமாங்க, நடந்திருக்குங்க.
அதனுடைய செயல்ல தான் வந்து இந்த மாதிரியான ஒரு தவறு நடந்திருக்குது. நீங்க சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட நபரை, அந்த பெண்ணையோ ஆணையோ போய் நீங்க பார்த்துட்டு வந்தீங்களா மருத்துவம்?
இல்லைங்க, அவங்க கொஞ்சம் பிரைவசி காரணமாக நாங்கள் வந்து போகல.
உங்களை அளவு பண்ணல, அதனால நீங்க போகல.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க.
சரி, இப்போ சில ஊடகங்கள், சில செய்தியாளர்கள், சில பேர், எல்லாரும் கிடையாது, சில யூடியூப் சேனல் எல்லாம் பார்க்கும்போது அந்த இருட்டுக்குள்ள அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் அங்க என்ன வேலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அப்படி பேசுகிறவங்க கண்டிப்பாக ஒரு முட்டாளாக தான் இருக்கணுங்க. ஏன்னா இது சுதந்திர நாடு, காந்தி கண்ட கனவு சுதந்திர நாடு. அப்படி இருக்கும்போது ஒரு பெண் வந்து இந்த நேரத்துல தான் இங்கே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே ஒரு தவறான விஷயம். அவங்க அந்த இடத்துல கார்ல ஒரு இடத்துக்குலேருந்து ஒரு இடத்துக்கு பயணம் கூட செஞ்சிருக்கலாம். ஏன்னா அது விமான நிலையத்திலிருந்து HISS colony போறதுக்கான ஒரு ஷார்ட் வே.
ஓகே,
நிறைய மக்கள் அதை வந்து பயன்படுத்துவாங்க. அப்போ அவங்க அந்த காரை பயணம் கூட அந்த கார்ல மேற்கொண்டிருக்கலாம். இவங்க வழிமறிச்சு தாக்கியிருக்கலாம். அது என்ன தகவல்ங்கிறது தெளிவாக ஆராயப்படணுங்க.
புரியுது புரியுது. அவங்களே அங்க இடத்துல நின்றுட்டு இருந்தாலும் கூட பாக்குறவங்க யாராவது வந்து இந்நேரத்துக்கு இங்க ஏன் நிக்கிறீங்கன்னு சொல்லணுமே தவிர அந்த ஒரு தவறை மிகைப்படுத்தி இன்னொரு
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா இன்னொரு தவறு செய்யக்கூடாது. ரெண்டாவது, ஒரு பெண்ணோட அனுமதி இல்லாம இந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபடுறதே குற்றம் தானே.
குற்றம் தான். சரி,
இது வந்து திசை திருப்புற போக்கு தான். இது வந்து அவங்களுக்கு அங்க என்ன வேலைன்னு கேட்கறது ஒரு திசை திருப்புற போக்கு தான். அவங்க அங்க வந்து ஒன்றும் இல்லீகலான விஷயங்கள், அதாவது போதைப் பொருள் பயன்படுத்துறதோ இல்லை அவங்க ஏதாவது இந்த மாதிரி தெஃப்ட்ல ஈடுபடுறதோ அந்த மாதிரி குற்ற பின்னணி எல்லாம் இல்லையா. ஆனா கைதான 3 பேர்த்து மேலேயுமே குற்ற பின்னணி இருக்கே, மர்டர் கேஸே இருக்கே.
ஆமா, மர்டர் கேஸ் இருக்கு. அப்படி இருக்கிற போது அவங்கள வந்து தொடர் கண்காணிப்புல இவங்க வந்து வச்சிருக்கணும், அவங்க என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்ட்டு.
ஆமா ஆமா, தொடர் கண்காணிப்புல இருந்திருக்கணும். ஆமாங்க, 5 கேஸ் இருக்குங்க. தெஃப்ட் கேஸ் இருக்கு, மர்டர் கேஸ் இருக்கு.
5 கேஸ்.
ஆமா, கோயம்புத்தூர்ல காக்காச்சாவடியில ஒரு கேஸ் சொல்றாங்க, பீளமேடு ஸ்டேஷன்லயே ஒரு கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க, இன்னும் 2-3 பிளேசஸ்ல சொன்னாங்க ஒரு மர்டர் கேஸ் இருக்குன்னு சொன்னாங்க.
அவங்க அந்த அன்னைக்கு வந்ததே வந்து ஒரு இடத்துல பைக்கை திருடிட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க.
திருடிட்டு தான் வந்திருக்காங்க. அவங்க அந்த இன்சிடென்ட் நடந்த ஸ்பாட்டுக்கு ஒரு பைக்ல தான் வந்திருக்காங்க. அந்த பைக்கே திருட்டு பைக் தான்.
ஸோ அப்படி இருக்கிற போது காவல்துறை வந்து அவங்கள தொடர்ந்து கண்காணிக்கல, அந்த இடத்துல ரோந்து பணியில அவங்க வந்து போகல.
ஆமா ஆமா ஆமா, போகல,
இது அந்த இல்லீகலா நடந்த பாரை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணியிருந்திருக்கணும், அதை வந்து அவங்க அனுமதிச்சிருந்திருக்காங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக.
க்ளோஸ் பண்ணியிருந்திருக்கணும், க்ளோஸ் பண்ணல. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு காவல்துறையினுடைய நல்ல அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு சிலர் பெரும்பான்மையாவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒன்னா அலட்சிய போக்கா இருக்காங்க, இல்லாட்டி தன்னுடைய சுயலாபத்துக்காக இந்த மாதிரியான அனுமதியெல்லாம் கொடுக்கறதுனாலதான் வந்து அந்த இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க.
இருந்தாலும் கண்டிப்பாங்க கண்டிப்பா
பொதுவாகவே இந்த திமுக ஆட்சியில திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வந்ததோ அந்த 5 வருஷங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க கம்பேரிட்டிவா குற்ற பின்னணி அதிகமான குற்ற வழக்குகள், இந்த மாதிரி பாலியல் வழக்கு, இந்த மாதிரி சொத்து குவிப்பு வழக்கு, அதாவது இந்த லஞ்சம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நில அபகரிப்பு, இந்த மாதிரியான இது வருது.
வழக்குகள் இருக்கும்.
இதை பத்தி நீங்க உங்களுடைய கருத்து?
இல்ல, இப்போ இந்த கடந்த 4-5 ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் திமுக அரசுல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான, பாலியல் வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான நீதி வழங்கியிருக்கும்னு சொல்லி ஏதாவது சொல்ல முடியுங்களா?
ஆஹா,
கிடையாது. அப்போ ஃபெயிலியர், அவ்வளவுதான். இந்த அரசு வந்து ஃபெயிலியர், கண்டுக்கிறது இல்லை.
ஃபெயிலியர், கண்டுக்கிறது இல்ல,
பெண்களுக்கான குற்றம் பண்றவங்களுக்கு தண்டனைகள் வந்து இன்னும் கடினமாக்கணும்.
கடினமாகணும்.
ஆனா அது பண்றது இல்லையே. இப்போ இன்னைக்கு இவங்க வந்து இதுக்கு முன்னாடியே மர்டரே பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அந்த பையனுக்கு 20 வயசு தான் ஆகுது. 20 வயசு ஒண்ணு, 21 வயசு ஒண்ணு, 30 வயசு ஒருத்தங்க. இந்த வயசுல மர்டரே பண்ணியிருக்காங்க. திரும்ப வந்து இப்போ ரேப் பண்ணியிருக்காங்க.
அது இது வந்து முதல் இன்சிடென்ட் கிடையாது, தொடர் குற்ற பின்னணியிலேயே இருக்காங்க.
ஆமா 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 ஆமா. அதாவது ஒருத்தன் திருடிட்டான், அவனை நீங்க பிடிச்சி உள்ள வைக்கிறீங்க, ஓகே. ஆனா இவங்க திருட்டு கேஸும் இவங்க மேல இருக்கு. அதை தாண்டி ஒரு உயிரையே கொலை பண்ணியிருக்காங்க.
சரிதான்,
இந்த மாதிரி ஒரு மன நோயாளியை நீங்க வெளியே விட்டுறக்கூடாது.
வெளியிலே விட்டுறக்கூடாது. இவங்களுக்கு எப்படி ஜாமீன் தராங்கன்னே.
எப்படி ஜாமீன் தராங்க? அது ரொம்ப
ஸோ அப்ப ஜாமீனுக்கு அவங்க அப்ளை பண்ணும்போது காவல்துறை இதுல வந்து கோர்ட்ல வந்து இவங்களுக்கு இவங்க மேல இது இந்த ஸ்டேஷன்ல இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, இவங்களுக்கு வந்து நீங்க ஜாமீன் கொடுத்தீங்கன்னா பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, திரும்ப அவங்க வந்து ஒரு குற்றம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு, நீங்க கொடுக்க கூடாதுன்னு அவங்க இவங்க மறுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்காது.
ஆமா கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்காது.
இவங்க மறுக்காதனால தானே ஜட்ஜி வேற என்ன பண்ணுவாரு, மறுப்பு எதுவும் இல்லைன்னா ஆஸ் பர் ரூல்ஸ் பிரகாரம் அவரு அவங்க வெளியே ஜாமீன் விட தான் செய்வாங்க.
கண்டிப்பா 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 ரூல்ஸ் பிரகாரம் பண்ணிடுவார். ஆமாங்க.
ஸோ
இப்போ இந்த மாதிரி சட்டங்கள் மேல அதிகமான பயம் மக்களுக்கு ஏற்படணும், பொதுமக்களுக்கு ஏற்படுது. ஆனா இந்த மாதிரி குற்ற பின்னணியில் இருக்கிறவங்களுக்கு காவல்துறையினரை பார்த்தா ஒரு பயம் வரமாட்டேங்குது.
சரிதான்,
இப்போ முதல் கேஸ்லயே அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் ப்ராப்பரா இருந்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து அவங்க தைரியமா பண்ண முடியுமா?
முடியவே முடியாது. அதாவது சில இதுல நம்ம வந்து யதார்த்தமா பாக்குற போது இந்த கோர்ட்டு சமாச்சாரம் இதெல்லாம் போயிட்டு வரும்போது கோர்ட்ல இருந்து ஒரு குற்றவாளி வந்தான்னா ஒரு காவல்துறையினரை பார்த்து அஞ்சு ஒரு ஓரமா போகணும்.
அஞ்சு போகணும்.
ஆனா அப்படி இல்லாத மாமா மச்சான்னு கூப்பிடாத ஒரு குறைதான்.
ஆமாங்க,
வாங்க சார் டீ சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு குற்றப்பின்னணியோட இருக்கிறவங்களோட இவங்க வந்து ரொம்ப நட்பா பழகிறதே மிகப்பெரிய தப்பு.
அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பாங்க, அட்வான்டேஜ் ஆயிடுது.
அதுவே அட்வான்டேஜ் ஆயிடுது இவங்களுக்கு. ஸோ நம்ம மேல கேஸ் போட்டாலே இவங்க தானே, இந்த ஐயா தானே, இந்த இன்ஸ்பெக்டர் தானே, இந்த ஏட்ட ஐயா தானே நம்ம பார்க்க போறோம்.
ஆமாங்க, ஆமா, பரிச்சயமான முகமா இருக்கிறனால.
அவங்க ஏற்கனவே பரிச்சயமான முகமா இருக்கிறதுனால இவங்க அந்த குற்றம் செய்யறதுக்கு இன்னும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமா,
ஸோ ஆனா இவங்களுடைய இந்த போலீஸினுடைய அதிகாரத்தையும் இவங்களுடைய இந்த தோரணை யார் மேல காட்டுறாங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சி மாதிரி பொதுமக்கள் எந்த இதுக்கு போராடுறாங்களோ அந்த போராட்டக்காரர்கள் மேலதான் வந்து இவங்க அந்த பரந்தூர் விமான நிலையமோ வேற ஏதாவது ஒரு
காமிக்கிறாங்க காமிக்கிறாங்க. ஆமா, ஸ்டெர்லைட்ல பாத்தீங்கன்னா சுட்டு கொன்னது.
துப்பாக்கி சூடு,
ஆமா, இதெல்லாம் பொதுமக்கள் மேலதான் இருக்கு. இன்னைக்கு வந்து காலில் சுட்டு பிடிச்சிருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, குற்றவாளியை கரெக்டா எய்ம் பண்ணி காலில் சொல்றாங்க.
ஆமா, ஏன் பண்ணி காலில் சொல்றாங்க, போராடுறவங்கள தலையிலே சொல்றாங்க.
ஆனா பொதுமக்கள் தான் ஆமா ஷூட் அவுட் வந்து கரெக்டா எய்ம் பண்ணி உயிர் போற மாதிரி வந்து சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா
அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை இப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஆமா, இப்படிதான் போகுது. பாத்தீங்கன்னா சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில பீளமேடுன்னு ஒரு பகுதிங்க. 1 கிலோமீட்டர் ரேடியஸ் தான் இருக்கும். 4 மதுபான கடை அங்க வந்து இருக்கு. நாங்கள் அதை நீக்க சொல்லி தொடர்ச்சியாக கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம்.
ம் ம்
அதில் வந்து 11 to 11 மதுபான கடை ஒன்றே ஒன்று மட்டும் இப்போ அதை அங்கிருந்து அகற்றியிருக்காங்க. மீதி 3 மதுபான கடைகள் 1 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ள பீளமேடு பகுதியில் இன்னமும் இயங்கிட்டே தான் இருக்கு. இந்த மதுபானத்தினால உண்மையிலேயே என் தொகுதியில மக்கள் வந்து ரொம்ப சீரழிறாங்க.
ம் பாதிக்கப்படுறாங்க,
அதுவும் பெண்கள் குழந்தைகள்னா அவங்க படுற அவஸ்தை வந்து ரொம்ப கஷ்டங்க.
சொல்ல முடியாத அளவுக்கு.
இப்போ ஒரு பேருந்து சிங்காநல்லூர் தொகுதி மாதிரி ஒரு நகர்ப்புற பகுதியில ஒரு பேருந்துல 50 பேர் போகலாம். ஆனா என்னோட இந்த தொகுதியில் ஒரு 80 பேர்த்துக்கு மேல அந்த பேருந்துல போவாங்க. அப்போ மது அருந்திட்டும் உள்ள போறாங்க. அங்கேயுமே பெண்கள் மேல தவறான சீண்டல்கள் இருக்கு, பாலியல் சீண்டல்கள் இருக்கு.
இது பண்றான்.
ஒரு சிலர் அதை வெளியில ஓப்பன் அப் பண்றாங்க. ஒரு சிலர் வந்து அதை பத்தி பேசுறதுக்கு சங்குச்சப்பட்டுட்டு அதை பத்தி பேசாம இருக்காங்க. இன்னுமே 18 வயசு ஆனாதான் நீங்க வண்டி ஓட்டணும், லைசன்ஸ் நீங்க எடுக்க முடியுங்கிற ஒரு ரூல் கவர்மெண்ட் போட்டிருக்கு. ஆனா பள்ளி குழந்தைகள் அரசு பேருந்துல தொங்கிட்டு போறாங்க. அப்போ வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் ஆனாதான் உயிர் போகுமா? அரசு பேருந்துல தொங்கிட்டு போகும்போது அந்த பேக்கோட கைப்பிடி எங்காவது சிக்கிச்சுன்னா உயிர் போகாதா?
சிகிச்சை கண்டிப்பா
ஆக்சிடென்ட்ஸ் நடக்காதா? அப்போ இதுக்கான வழிமுறை ஏதாவது அரசு வந்து போக்குவரத்து கழகத்துல இருந்து ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்காங்களா?
இல்ல. அதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, எல்லா மீடியால வந்துருச்சு, இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம பரபரப்பா பேசுறோம். ஆனா அதே ஒரு உயிர் வந்து காவல்துறை இதுல வந்து இப்போ வழக்கு பேருந்துல வந்து 50 பேர் 53 பேர் தான் வந்து போற பஸ்ல 80 பேர் போறாங்க.
போற பஸ்ல.
அதுல இருந்து கீழே விழுந்தாலும் அது உயிர் தான்.
ஆமாங்க, உயிர் தான்.
ஆனா அதை பத்தி எந்த ஒரு மீடியாவோ வேற யாருமே அதை வந்து நம்ம பேசுறது இல்ல, பெரிய அளவுல பேசுறது இல்ல.
பெரிய அளவுல பேச மாட்டேங்கிறாங்க. ஆனா இது வந்து ஒரு அரசு ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தடுக்கணுமா, இல்ல நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கணுமா?
நடக்கிறதுக்கு
நடந்ததுக்கு அப்புறம் இதை பத்தி பேசி ஃபீல் பண்ணணுமா?
ஆமா
நாங்க நஷ்டீடு கொடுக்குறோம், கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த உயிருக்கு ஈடாகுமா?
ஆகாது,
அப்புறம் அப்போ ஒரு அரசு வந்து என்ன பண்ணணும்? அது நடக்கிறதுக்கு முன்னாடியே பஸ்ஸோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும், பேருந்தோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தினா வேலை முடிஞ்சு.
அதிகப்படுத்தணும்.
ஆனா ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க கேட்டா?
இல்ல, அதாவது ஒரு டூ வீலர்ல போறவங்க கட்டாயமா ஹெல்மெட் போடணும்னு சொல்ற அதே அரசாங்கம், ஆனா அந்த சாலையை வந்து சரியா நம்ம வச்சிருக்கணும்.
ஆமாங்க, ஒருத்தன் அதுவும் வந்து என்னோட தொகுதி தாங்க, சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி.
குழியில விழுந்து ஒருத்த உயிர் போச்சுனாலும் அது உயிர் தான்.
சிங்காநல்லூர் பேருந்து நிறுத்தத்துக்கு முன்னாடியே ஒரு காவலருங்க காலையில 4 மணிக்கு 4 மணி 5 மணி இருக்கும்.
ம்
அவங்களோட பணிக்காக அவங்க அவங்க பையனோட டூ வீலர்ல போறாங்க. ஒரு ரோடு சரியா போடல, குண்டும் குழியுமா இருக்கு. ரோட்ல போய் அந்த வண்டி வந்து அந்த குழியில இறங்குது. கொஞ்சம் அவரால் ஹேண்டில் பண்ண முடியல, கீழே விழுந்துட்டாங்க. பின்னாடி வந்த ஒரு வண்டி காவலரோட தலை மேலே ஏறிச்சு. பெண் காவலருங்க, காவலரோட தலை மேலே ஏறி அந்த அது பிளாஸ்ட் ஆகுது, ஹெட்டே அப்படியே பிளாஸ்ட் ஆகுது.
புரியுது. ஓ
அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு, போன்ல இருக்கு, சிசிடிவி கேமராவோடது.
புரியுது. ம்
அந்த ரோட் ஃபுல்லாக ரத்தம். அந்த பையன் கீழே விழுந்தோன்னே எந்திரிச்சு அவன் அம்மாவை பார்க்குறான். அவங்க அம்மா முகம் செதஞ்சு கிடக்கு. சொல்லும்போதே அந்த இடத்த வந்து நேர்ல போய் பார்க்குறோம், அப்படியே மனசெல்லாம் பதறுது. ஒரு காவலருக்கே இதுதான் நிலைமை.
புரியுது புரியுது. ஆனா அந்த இடத்த நம்ம சரி பண்ணிருக்கணும். அது மாநகராட்சியா அந்த சம்பந்தப்பட்ட
அது மெயின் ரோடுங்க, சிங்காநல்லூர் பேருந்து நிறுத்தத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு பகுதி, மெயின் ரோடு காமராஜர் ரோடுங்க அது.
பகுதி. அந்த புரியுது.
ஆமாங்க, அது ரொம்ப பிரதான சாலைங்க. எப்படி நம்ம அவினாசி ரோடு, திருச்சி ரோடு சொல்றோமோ அதே மாதிரி பிரதான சாலை அது.
பிரதான சார். அதான் இது வந்து மாநகராட்சி கவர்மெண்ட் எல்லாமே வந்து இதை சரியா இது பண்ணாதனால அந்த மாதிரியான நடக்கல காரணம்.
ஆமாங்க, ஒரு அரசு அரசு மாதிரி நடக்கல. ஆமாங்க, அதுதான் காரணம். அலட்சியம் தான். தொடர்ந்து மக்கள் ஒன்னா இந்த தடவை திமுக போட போறாங்க, இல்ல அதிமுக போட போறாங்க. இவங்க 5 வருஷம்னா அடுத்தது நம்ம 5 வருஷம்.
அதிமுக போட போறாங்க.
இந்த மனப்போக்குல இருக்கிறதுனால யார் வந்தாலும் சம்பாதிக்கலாம் அந்த எண்ணத்துல இருக்காங்க.
கண்டிப்பா சம்பாதிக்கலாம். ஆமா, ஒரு சாலை போடுறதே இந்த வேலையை செஞ்சதுன்னா நமக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கமிஷன் கிடைக்கும், அதுக்காக தான் வந்து அது போடுறாங்களே தவிர அது சரியா போட்டிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான.
அதனால ஆமாங்க, ஆமா, அதுக்காக தான். ஆமாங்க,
இப்ப இந்த புதுசா அந்த ஜிடி நாயுடு மேம்பாலத்திலே பாத்தீங்கன்னா தண்ணி 2 அடிக்கு நிக்கிற மாதிரியான இதுல போட்டிருக்காங்க.
நிக்குது. ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அதுல வந்து இப்போ திடீர்னு பாலத்துல ஏறி போயிட்டு இருக்கிற போது மழை பெஞ்சுதுன்னா அது எப்படி மக்கள் போவாங்க, அங்கிருந்து எப்படி கீழே இறங்குவாங்க?
மக்கள் போவாங்க.
இந்த மாதிரியான சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அது மக்கள் பார்த்து யாரு நல்லது செய்வாங்க, யாருக்கு நம்மளுடைய வாக்குகளை போடணும், அடுத்த 5 வருஷம் நம்மளை ஆள போறது யாரு, அவங்கள நம்ம எப்படி சூஸ் பண்ணணுங்கிறத அது மக்கள் முடிவு பண்ணணும்.
போடணும். யாரு? கண்டிப்பாங்க.
அப்போதைக்கு கிடைக்கிற 1000 ரூபாயோ 500 ரூபாயோ 200 ரூபாய்க்கோ ஆசைப்பட்டு பண்ணோம்னா இந்த மாதிரியான
ஆக்சுவலா அவங்க விற்கிறது அந்த 1000 500க்கு விற்கிறது அவங்க வாக்கு இல்லைங்க, அவங்க வாழ்க்கை.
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 சரிதான்.
நான் இந்த தேர்தலில் 2026ல நம்ம முதல் முதல்ல அண்ணா நீங்க தான் நிக்க போறீங்கன்னு சொல்லும்போது நான் உடனே அண்ணா கிட்ட சரிங்கண்ணான்னு தான் சொன்னேன். ஏன்னா நான் இந்த தேர்தலில் நிக்கிறதுக்கு ஜெயிக்கிறனோ தோக்குறனோ அது எனக்கு முக்கியம் இல்லை, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நான் இந்த வாக்குக்காக காசுக்காக வாக்களிக்கிற ஒரு பழக்கம் இருக்கு இல்லைங்க, அதை முதல்ல நம்ம மாத்தணும்.
புரியுது புரியுது. சரிதான் சரிதான் சரிதான்.
அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டோம்னு வைங்களேன், அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி தவிர ஓட்டு போடுறதுக்கு வேற கட்சி கிடையாது.
நான் உங்களுக்கு மக்களுக்கு நான் நேரடியா ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய சிங்காநல்லூர், கோயம்புத்தூர் சிங்காநல்லூருடைய வேட்பாளர் இப்ப அவர் என்ன சொல்றாரு, மனதுல இருந்து சொல்றாரு. அவர் வந்து யோசிச்சோ இல்ல ப்ரீ பிளான்ல பிளான் பண்ணி இந்த வார்த்தையை அவர் சொல்லல. எதுக்காக நான் வேட்பாளரா நான் நின்னேன் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாம் வந்து ஒரு சீட்டு வாங்குறதுக்கு எவ்வளவு செலவு பண்றாங்க, சீட்டு வாங்குறதுக்கே எவ்வளவு செலவு பண்றாங்க, வாங்கினதுக்கு அப்புறம் ஜெயிக்கிறதுக்காக என்ன செலவு பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா
ஆனா நாம் தமிழருடைய பிள்ளைகள் அண்ணனால வந்து எப்படி வளர்க்கப்பட்டிருக்காரு, அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்கிற மக்களாக நீங்க புரிஞ்சுட்டு நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தினாதான் அடுத்த தலைமுறை. ஏன்னா எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த சிங்காநல்லூர்ல நடந்தது அது யாரோ நம்மளுக்கு தெரியாது, அது யார் வீட்லயோ ஒரு பிள்ளை. ஆனா அதே அந்த பிள்ளை, அந்த ஆணும் பெண்ணும் நம்ம வீட்டுல நம்மளுடைய அக்காவோ தங்கச்சியா இருந்ததுன்னா உங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு இந்த நிலைமை உங்க ஏரியாவுல உங்களுக்கு வராது, உங்க குடும்பத்துல யாருக்கும் வராதுங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அதனால வந்து நம்ம கண்டிப்பா நம்ம வந்து விழிப்புணர்வா இருக்கணும். எல்லாருமே வந்து இதை திசை திருப்புறதுக்காக அந்த பெண்ணும் ஆணும் அங்க இருட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இருட்டுக்குள்ளேயே இருந்தாலும் இன்னொருத்தன் ஏன் வந்து அந்த மாதிரி தப்பு பண்றான், அவன் பண்றது அயோக்கியத்தனம் இல்லையா?
தப்பு பண்றோம்,
சோ அதை கேட்காம இந்த அரசு கூட வந்து அதை திசை திருப்பி அதை மாத்தி தான் கொண்டு போகுது இல்லைங்களா?
திசை திருப்பி தான். ஆமாங்க ஆமா ஆமாங்க.
இதே இந்த திமுக ஆட்சியில் இல்லாம வேற கட்சி ஆட்சியில் இருந்திருந்தா இது என்ன மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க?
திமுக ஊடகங்கள்லாம் எப்படி பேசிட்டு இருக்கோங்க?
திமுக திமுக ஊடகங்கள் எப்படி பேசிட்டு இருந்திருக்கும்?
ஆமா, எப்படி பேசும்?
இந்த பிரச்சனையை வந்து அப்படியே உலகமே அழிஞ்சிட்டு மாதிரி
உடனடியா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும்னு சொல்லியிருக்குமா சொல்லியிருக்காதுங்களா?
பதவி விலகணும். ஆமா, எடப்பாடி யார் இருந்திருந்தாலுமே பதவி விலகணும்னு சொல்லி இருந்திருப்பாங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா.
சோ அதனால மக்களாகிய நீங்க வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து சிந்திச்சு நம்மளுடைய வாக்கு எந்த கட்சி, எந்த வேட்பாளர், யாரோட தலைமையில இருக்கிற அந்த இதுக்கு வந்து நம்ம வாக்கு போடுறோம் அப்படிங்கறத நீங்க சிந்திச்சு நீங்க செயல்படணும்.
கண்டிப்பா.
நிறைவா நீங்க இந்த இன்சிடென்ட் நடந்தது, நீங்க வேட்பாளரா இருக்கீங்க அந்த சிங்காநல்லூர் தொகுதியில, நீங்க மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
வாக்களிக்க போகிற நாள் அன்னைக்கு தயவு செஞ்சு நீங்கள் வந்து உங்களோட வருங்கால சந்ததியரை மனசுல நினைச்சிட்டு ஒரு நல்ல கட்சியை தேர்ந்தெடுத்து வாக்களிங்க. நல்ல கட்சி அப்படின்னாலே அந்த லிஸ்ட்ல நாம் தமிழர் மட்டும்தான் உங்களுக்கு வரும். நீங்க இன்னைக்கு 500 1000க்கு வாக்களிச்சுட்டு போயிடலாம். ஆனா இங்க இருக்கிற ஏர் பொல்யூஷன், சுகாதார பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, இது எல்லாத்தையும் தீர்க்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தவிர வேற எந்த கட்சிக்கிட்டையும் ஒரு ஐடியாலஜி, ஒரு கொள்கை எதுவுமே கிடையாது. அவங்க இன்னைக்கு உங்களை வந்து வாக்களிக்கிற ஒரு பணத்துக்காக வாக்களிக்கிற ஒரு கூலியா தான் பாக்குறாங்களோ ஒழிய உங்களோட வாழ்க்கையை நினைச்சு அதுக்கான திட்டத்தை அவங்க வந்து எந்த காலத்திலையும் கொண்டு வர மாட்டாங்க. 50-60 ஆண்டு காலமா நீங்க பார்த்திருப்பீங்க உங்களோட வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு. ஆனா இந்த 60 காலமா அவங்க பண்ணாத வேலையை ஒரு 5 வருஷம் எங்ககிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க அதை மாற்ற முடியும், கண்டிப்பா மாத்துவோம். உங்க தமிழர்கள்னு வெளியில தலை நிமிர்ந்து சொல்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை உங்க வருங்கால சந்ததியிற்கு நாங்க ஏற்படுத்தி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நான் இறுதியா உங்களுக்கு என்ன, நான் செந்தமிழ் நேயர்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்த உடனே முதல் ஆள் அங்க போய் செய்தியாளர்களுக்கு முன்னாடி போய் நின்னது நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் தான். அங்க 500 பேர் வந்துருவாங்க, 50 பேர் வருவாங்க, 100 பேர் வருவாங்க அப்படின்னால எதுவும் வெயிட் பண்ணல. 5 பேர் 6 பேர் இருந்தவங்க அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. அங்க அந்த பிரச்சனை நடந்ததுக்கு, இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுக்கு முழு முதற் காரணம் அந்த அங்க நான் இல்லீகலா டாஸ்மாக் மதுபான பார் வந்து அங்க நடந்துட்டு இருந்ததுதான் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறத எல்லாத்தையுமே நாளைக்கு நம்ம பேர்ல வழக்கு வரலாம், வழக்கு வராம போகலாம், இல்லாட்டி சம்பந்தப்பட்டவங்க நாளைக்கு நம்மளை மிரட்டுவாங்க, அதை எதையும் எதிர்பார்க்காம அந்த பாரை வந்து அடிச்சு உடைச்சு அந்த அங்க இருந்த மதுபானங்கள் எல்லாத்தையும் உடைச்சு மக்களுக்காக களத்துல வந்து நிக்கிறாங்க பாத்தீங்களா. நீங்க அவங்களதான் நீங்க சிந்திக்கணும், அவங்கதான் உங்களுக்கானவர்கள் அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு அவங்களுக்கான வாக்குகள், அவங்களுக்கான ஆதரவை வந்து அவங்களுடைய ஆதரவை அவங்களுக்கு நாங்க கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம நேருஜி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட உடனே அந்த நிகழ்வு தெரிஞ்ச உடனே ஸ்பாட்டுக்கு போய் நீங்க அந்த பார்த்தது மட்டும் இல்லாம அதுக்கு காரணமா இருந்த அந்த செயல், அந்த மதுபான கடையெல்லாம் வந்து அடிச்சு உடைச்சிருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி நீங்க வந்து உங்களுடைய பகுதிகளில் எந்த அநியாய அக்கிரமம் எது நடந்ததுனாலும் நீங்க தொடர்ந்து தட்டி கேட்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு வாழ்த்துக்களும், நன்றி.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. நன்றி.